அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறையை வந்து வசிய மந்திரத்தை வச்சு நாம் ஒருத்தரை வசியம் பண்ண போகிறோம். மிகவும் பழமையான, இதற்கு வந்து வயதே கிடையாது, ரொம்ப பழமையான ஒரு மந்திரம் நாரதர் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நூறு சதவீதம் கிடையாது, தௌசண்ட் பர்சன்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு அதி அற்புதமான பரம ரகசியமான ஒரு மறைந்த அல்லது மறைக்கப்பட்ட மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்க எப்பேற்பட்ட ஹார்டு கல் நெஞ்சக்காரங்களாக இருந்தாலும் சரி, மனம் உருகி உங்களை நேசிக்க தொடங்கி விடுவார்கள், உங்களை காதலிக்க தொடங்கி விடுவார்கள். கணவன் மனைவி இடையே பிரச்சனை, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை, காதலர்களுக்குள்ள பிரச்சனை வந்து திருமணத்தில் முடிய வேண்டிய காதல் தோல்வியில் முடியும் ஸ்டேஜில் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி பாருங்கள், அப்படியே தலைகீழாக மாறிடும் எல்லாமே. நீங்கள் உங்களாலேயே நம்ப முடியாது, இப்படியெல்லாம் ஒரு மந்திரங்கள் இருந்திருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ம இருக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் காணிக்கை கேட்கவில்லை, சப்ஸ்கிரைப் பண்ண தான் கேட்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கிறதுனால பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாக்கா ரொம்ப நல்லது. பஞ்சமி திதி அன்னைக்கு வ வீக் டேஸில் வார நாட்களில் எந்த கிழமையில் வந்தாலும் சரி, கோயிலில் போய் உட்காந்து பண்ணலாம், வீட்டில் உட்காந்து பண்ணலாம். உங்களுக்கு எந்த இடம் அமைதியாக தோணுதோ அந்த இடத்துல ஒரு பாய் போட்டு உட்காந்து கிழக்கு முகமாக அமர்ந்து உட்காந்து அமர்ந்து இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். பேர் சேர்த்து சொல்ல வேண்டிய மந்திரம். நீங்கள் விரும்பும் உங்களுடைய பேரை சேர்த்து சொல்லுங்கள். ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். தினம்தோறும் இந்த பஞ்சமி அன்னைக்கு ஆரம்பித்து ஒரு ஒரு வாரம் அதிகபட்சம் பதினோரு நாட்கள் சொன்னீங்கன்னாக்கா வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். அற்புதமான மந்திரம், கேரண்டியாக சொல்லுவோம், தைரியமாக பண்ணுங்கள். நாரதருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள், வெற்றி உங்களை உங்கள் வீட்டு வாசற்படியில் நிற்கும். அந்த அளவுக்கு நாங்கள் கேரண்டியாக சொல்வோம். இது வந்து காலை நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரங்கிறதுனால சுத்தம் மிக மிக அவசியம். சுத்தமாக இருந்து நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அப்படி முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. மந்திரம் சொல்லி முடிச்ச அப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நீங்கள் யாரை விரும்பு விரும்புகிறீர்களோ அவர்கள் உங்களிடம் சரண்டர் ஆவது உறுதி. அப்படி ஒரு கேரண்டியான மந்திரத்தை பதிவு பண்ணியிருக்கோம். இப்படி பல மந்திரங்கள் வரப்போகின்றன. சேனல்லே இருங்க, பலன் பெறுங்க. இப்போ இதற்குண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
ஓம் நமோ நாரதாய பேர் சேர்த்துக்கோங்க. மம வசீகரன் குரு குரு ஸ்வஹா. இதை நூற்றி எட்டு முறை சொல்லணும். உச்சரிப்பு பிழை இருக்கக்கூடாது, கரெக்டாக சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை மினிமம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் சொல்லலாம். ருத்ராட்ச மணி மாலை கொண்டு ஜபம் பண்ணலாம், ஸ்படிகமணி மாலை கொண்டு ஜபம் பண்ணலாம், அல்லது கருங்காலி மாலை கொண்டு ஜபம் பண்ணலாம். இப்படி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு அபாரமாக கிடைக்கும். தோல்வி என்பதே கிடையாது. நிச்சய வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய மந்திரம் இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.